Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு வந்து வீக்கெண்டு, அதனால் வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க வாங்க இன்னைக்கு கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவும் தம்பி வந்து ஸ்கூல் போகலான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஸ்கூல் போயிருச்சு. தம்பி வந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டிக்கிட்டு சரவணன் ஸ்டோருக்கு வந்து வீட்டில் வந்து காலைல சாப்பாடு முடிச்சுட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே வந்து கிளம்பி வந்தோம். வண்டியில் தான் வந்து வந்தோம். நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து என்ன வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன், போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து என்னோட சின்ன வயசு கதையை வந்து கேட்டிருந்தீங்க. அது கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன், இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் சரவண ஸ்டோருக்கு எதுக்கு வந்தோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். பாப்பாவோட கொலுசு வந்து திடீர்னு வந்து அஞ்சு போ அந்து போச்சு. இப்போல்லாம் வந்து பாப்பாவுக்கு வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா கொலுசு வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால சரி சரவண ஸ்டோரில் வந்து எனக்கு வந்து வாங்கணும். வாங்கி ரொம்ப நாளாகவே ஆச்சு. அந்த கொலுசு நல்லா நல்லா நயமானது ஸ்ட்ராங்காக இருக்கனால சரி இங்கேயே வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நான் சொன்னேன் போனஸ் வாங்கினதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்ப்பான்னு. ஆனால் அவங்க அப்பா கேட்கல, இப்போயே வாங்கி கொடுக்கணுன்ட்டாங்க. சரின்னு சொல்லி திடீர்னு வந்து கிளம்பி வந்தாச்சு. அந்த கொலுசு மட்டும் வாங்கிட்டு அப்படியே சரவண ஸ்டோர் ஃபுல்லாத்தையும் வந்து சும்மா சுற்றி பார்த்துட்டு என்ன பொருள் வாங்க நினச்சோமோ அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். எல்லோரும் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும் போது இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஒரு நார்மலான ஃபேமிலியை வந்து ஹாப்பியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து திடீர்னு எங்கள் அப்பா வந்து ஒரு நாளில் வந்து இறந்து போயிட்டாங்க. அதுவும் நான் அஞ்சாவது படிக்கிற டைமில் தான். அப்போல்லாம் வந்து எனக்கு அவ்வளோதான் வந்து விவரம் வந்து தெரியாது. எங்கள் அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் பாட்டியோட வளர்ப்பில் தான் வந்து வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். வளரும் போது தான் வந்து அப்பா அம்மா இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அப்போ தான் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேனே. இன்றைக்கும் நான் அதெல்லாம் வந்து மறக்கலை. என்னோட பசங்கள்கிட்ட வந்து நான் சொல்லி சொல்லி காமிப்பேன், இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தம்மா, இப்படி தான் இருந்தம்மா, நீங்களும் வந்து நல்லா இருக்கணும், நல்லா ஹாப்பியாக இருக்கணும், எங்களுக்கு கிடைக்காத சந்தோஷம் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு என் பிள்ளைகள்கிட்ட வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு வருஷத்துலேயே வந்து எங்கள் வீட்டில் வந்து மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அப்பத்தா மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேசுவாங்க, இந்த பிள்ளை வந்து அப்பனை ஆத்தாலே முழுங்கிட்டு திரியுது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. எனக்கெல்லாம் வந்து அப்போ வந்து அவ்வளோதான் விவரம் தெரியலை. அப்புறமேல எங்கள் அம்மாவோட அம்மா தான் வந்து எங்களை வந்து வளர்த்தாங்க. அப்போ தான் வந்து ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து கஷ்டப்படும் போது தான் தெரிஞ்சிச்சு, ஓ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வளரணும் போல இருக்குது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு புரிஞ்சு வளர்ந்தேன். அப்போல்லாம் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், எந்திரிச்சு தண்ணியெல்லாம் வந்து தூக்கணும். எங்கள் ஊரில் சும்மாவே அந்த தண்ணி கஷ்டம் அதிகம். சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஆயோட நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி விடுவாங்க. வந்து தண்ணியெல்லாம் தூக்குவேன். தண்ணி தூக்கி அவ்வளோ வேலை பார்ப்பேன். விறகெல்லாம் உடச்சிட்டு வந்தால் வந்து அடுப்பு வந்து பற்ற வைக்கணும். அடுப்பு பற்ற வச்சு நானே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ஸ்கூலுக்கு வந்து போவேன். ஏன்னா எங்கள் ஆயாவும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க. அப்படின்னு இருந்திருக்கும் போதே வந்து கொஞ்சம் நாள் வந்து எங்களை ஏழாவது படிக்கிற வரையும் எங்கள் ஆயா வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஏன்னா அவங்க வயசானவங்கள்ல. அப்போ தான் எங்கள் பெரியம்மா வந்து சொன்னாங்க, நான் எட்டாவதுலேருந்து எங்கள் ஊரில் வந்து நான் போய் கூட்டி போய் படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னாங்க பட்டுக்கோட்டையில். சரின்னு சொல்லிட்டு நானும் அதை நம்பி வந்து கிளம்பி வந்தேன். அப்போ வந்து எங்கள் ஊரில் உள்ளவங்களாம் சொன்னாங்க, அது எப்படி சொன்னாங்க அப்படின்னா ஒளிவு மறைவாக சொன்னாங்க. இவன் வந்து உன்னை கூட்டி போய் படிக்க வைக்க மாட்டா, உன்னைய வந்து அனாதையாக விட்டுருவா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை நம்ம பெரியம்மா தானே, நம்ம அப்பாவோட அண்ணன் தானே, நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி தான் வந்து நானும் ஊருக்கு வந்து கிளம்பி வந்தேன். பார்த்தா நானும் வந்து எட்டாவது படிக்கும் போதே வந்து ஹாஸ்டலில் வந்து என்னைய சேர்த்து விட்டுட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க பிள்ளைங்களை வந்து வீட்டில் வச்சுட்டு என்னைய மட்டும் ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. சரி எங்கே போக போகிறாங்க, இங்கே தான் இருக்காங்க, நம்ம வீட்டில் இருந்தால் சண்டை வருது அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பேசாமல் இருந்துட்டேன். ஹாஸ்டல் போனோன்னே ஹாஸ்டல் லைஃபே வந்து அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. அப்பா அம்மா இல்லாமல் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வந்து நான் அனுபவிச்சு தான் வந்து வளர்ந்து வந்தேனே. நான் ஹாஸ்டலில் சேர்த்தது கூட பொறுத்துக்குவேங்க. என்னைய வந்து அம்போனே நான் பாதியோட விட்டுட்டு என்ன சொல்லாமல் கொள்ளாமல் அவங்க சொந்த ஊருக்கு வந்து காலி பண்ணி வந்துட்டாங்க. இதே அவங்க பிள்ளைங்களா இருந்தால் அப்படி விட்டுட்டு வந்திருப்பாங்களா? அதெல்லாம் வந்து இன்றைக்கி நாள் வரை என்னால் வந்து மறக்கவே முடியாதுங்க. அப்போ எயித்து நைன்த்து டென்த்து மூணு வருஷம் வந்து பட்டுக்கோட்டையில் ஹாஸ்டலில் தங்கி வந்து படித்தேன். படிச்சுட்டு டென்த்து பாஸ் ஆனதுக்கப்புறம் லெவல்த்து வந்து எங்கள் சித்தி ஊரில் வந்து நான் வந்து சேர்ந்தேன். சேரும் போதே நான் சொல்லிட்டேன், சித்தி என்னை ஹாஸ்டலில் சேர்த்து விட்ருங்க சித்தின்னு சொன்னேன். ஆனால் எங்கள் சித்திக்கு வந்து மனசே வரல. எப்படிம்மா உன்னைய சேர்க்க முடியும், நான் உள்ளூரில் தானம்மா இருக்கேன், உன்னைய நான் வந்து படிக்க வைக்கிறேம்மா, உன்னை நான் வளர்க்குறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சித்தி என்னால் உங்களுக்கு பிரச்சனை வேணாம், என்னை ஹாஸ்டலில் சேர்த்து விட்ருங்கன்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி வந்து ஹாஸ்டல் வந்து சேர்த்து விட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து என் தங்கச்சிட்ட வந்து ஏதாவது வந்து செஞ்சு கொடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. அப்போலேருந்து இப்போ வரையும் அந்த அன்பு வந்து குறையவே இல்லை. டெய்லியும் ஃபோன் பண்ணி என்னம்மா செய்கிறீங்க, என்ன செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி, அதனால் வந்து என்னைய வந்து இப்படியெல்லாம் வந்து நல்லா பாதுகாக்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வரை என் பிள்ளைங்க மேலேயும் வந்து நல்லா அன்பாக தான் வந்து இருக்காங்க. ஹாஸ்டல் லைஃப்பில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தி கிடச்சா. அவள் எப்படி சொல்கிறது அப்படின்னு எனக்கு வந்து சொல்ல புரியலை. தங்கச்சிக்கு மேலே ஃப்ரெண்டு தங்கச்சி எல்லாமே சொல்லலாம். இன்றைக்கி வரையும் வந்து அவங்க ஃபேமிலியில் வந்து எல்லாமே வந்து எனக்காக வந்து வந்திருக்காங்க. என் வந்து பாப்பா பிறந்தப்ப வந்து பார்க்க வந்தாங்க, எனக்கு வளைகாப்புக்கு வந்தாங்க, எல்லா விசேஷத்துக்குமே வந்து அவங்க வந்து வந்தாங்க. நானாக வந்து அவங்க ஊருக்கு இன்ன வரையும் நான் போனது கிடையாது. ஆனால் ஃபோன் பண்ணி பேசுவோம். அவள் வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது அவள் கஷ்டத்தை சொல்லுவாள், நானும் அவகிட்ட என் கஷ்டத்தை சொல்லுவேன். நாங்கள் ஃபோன் பே எப்போயாவது தான் பேசுவோம், ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் பேசுவோம். ஆனால் இன்ன வரையும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அவள் அந்த அளவுக்கு ஹாப்பி. என்ன சொல்கிறது, அப்படி ஒரு ஹாஸ்டல் லைஃப்லேயும் வந்து இப்படி ஒரு மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான். அந்த பொண்ணோட அம்மா வந்து வரும்போது வந்து எனக்கு அவ் அவங்களுக்கு அவளுக்கு என்ன சோப்பு வாங்கினாலும் என்ன வாங்கினாலும் எது வாங்கினாலும் எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா நீனும் ஒரு பொண்ணு மாதிரி தாம்மா எனக்கு அப்படிம்பாங்க. என் பொண்ணு என் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் வந்து என்கிட்ட வந்து அவங்க வந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நான் பேசலை அப்படின்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கோச்சிக்குவாங்க. ஏம்மா என்னை வந்து மறந்துட்டியா, என்கிட்ட பேச மாட்ற அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கோச்சிக்குவாங்க, செல்லமாக சண்டை போடுவாங்க. ஹாஸ்டல் லைஃப்லேயும் இது வந்து மறக்க முடியாத மொமெண்ட்டு. இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன். நான் சின்ன வயசுலேருந்து பட்ட கஷ்டத்துக்காக தான் எனக்கு அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆனிச்சு. ஒரு அழகான ஃபேமிலி, ஒரு அன்பான குடும்பம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து கடவுள் வந்து எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு.
நிறைய தடவை வந்து நான் கடவுள்கிட்ட சண்டை போட்டிருக்கேன். ஏன் எங்கள் அம்மா அப்பாவை என்கிட்ட பிரித்த, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து பலனாக வந்து இப்போ வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது என்னோடய லைஃப்பில் நடந்த ஸ்டோரி மட்டும் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் என்னோடய ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. லீவுக்காக ஊருக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு அடுத்தடுத்து வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. டைம் இருந்தால் செக் பண்ணி.